இன்றைய படித்ததில் பிடித்தது பகுதியில் பார்க்கப் போவது ஒரு சிறு பெண்ணின் கனவு. அந்த வாக்குறுதி நீண்ட காலம் காக்கப்பட்டது. அந்த கனவும் தான். 1950களின் ஆரம்பம். கலிபோர்னியாவில் உள்ள ஒரு சிறு நகரம். அந்த சிறிய நூலக கவுண்டரில் மற்றொரு சுமை புத்தகத்தை தூக்கி வைத்தாள் ஒரு குட்டி பெண். அப்பெண் ஒரு நூலக வாசகி. அவளது வீடெங்கும் புத்தகங்களாக நிறைந்திருக்கும். ஆனால் அவள் விரும்புகிற மாதிரியான புத்தகங்களாக இருக்காது. எனவே அவள் மஞ்சளும் பழுப்புமாக வண்ணம் பூசப்பட்ட அந்த சிறிய ஒற்றை அறை நூலகத்துக்கு வாராந்திர பயணத்தை மேற்கொள்வாள். அங்கே குழந்தைகளுக்கான புத்தகங்கள் ஒரு மூலையில் இருந்தன. கனமான பரிசு கிடைக்குமா என்று அச்சிறு பெண் அடிக்கடி அந்த மூலையை அலசுவாள். அந்த 10 வயது பெண் தேர்ந்தெடுத்து கொடுத்த புத்தகங்களில் அவற்றை திருப்பி அளிப்பதற்கான தேதியை முத்திரையிட்டார் நரைத்தலை நூலகர் பெண்மணி. அப்பொழுது புதிய புத்தகம் என்ற பலகையின் கீழ் அனைவரின் பார்வையிலும் படும்படி வைக்கப்பட்டிருந்த புத்தகத்தை ஏக்கத்துடன் பார்த்தாள் சிறுமி. தானும் ஒரு புத்தகம் எழுத வேண்டும், எல்லோரும் பார்க்கும்படி அது அங்கே வைக்கப்பட வேண்டும் என்று அவள் மிகவும் விரும்பினாள். அன்று அவள் தனது ஆசையை வெளியிடவும் செய்தாள். நான் வளர்ந்ததும் ஒரு எழுத்தாளராக போகிறேன். நிறைய புத்தகங்களை எழுதப் போறேன். முத்திரையிடுவதை நிறுத்தி அவளை நிமிர்ந்து பார்த்து புன்னகைத்தார் நூலகர். அதிலிருந்தது இரக்கமல்ல, ஒரு விதமான ஊக்குவிப்பு. நீ புத்தகம் எழுதும்போது அதை நமது நூலகத்துக்கு கொண்டு வா. அதை இந்த கவுண்டரிலேயே புதிய புத்தகமாக பார்வைக்கு வைக்கலாம் என்றாள் நூலகர் பெண்மணி. நான் நிச்சயமாக புத்தகத்தை கொண்டு வருவேன் என்று உறுதியளித்தாள் சிறுமி. அவள் வளர்ந்தாள். அவளின் கனவும் வளர்ந்தது. 9ஆம் வகுப்பு படிக்கும் போதே அவளுக்கு முதல் வேலை கிடைத்தது. அவள் உள்ளூர் செய்தித்தாளுக்கு நபர்களை பற்றிய சிறு குறிப்புகளை எழுதி கொடுத்தாள். ஒவ்வொன்றுக்கும் அவளுக்கு $1.50 கிடைத்தது. அதனால் தனது எழுத்துக்களை அச்சில் பார்க்கும் மாயஜாலத்தை விட அந்த பணம் ஒன்றும் சிறுமிக்கு ஈர்ப்பாக இல்லை. ஆனால் புத்தக கனவை நனவாக்க அவள் நீண்ட தூரம் போக வேண்டியிருந்தது. தான் படித்த பள்ளியின் பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்த அவள் பின்னாளில் திருமணமாகி குடும்ப தலைவி ஆனாள். ஆனால் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் மட்டும் அவளுக்குள் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. ஒரு வார இதழில் பள்ளி செய்திகளை திரட்டித் தரும் பகுதி நேர பணியை பெற்றாள்.
குழந்தைகளையும் கவனித்து கொண்டு அந்த வேலையை பார்க்க அவளின் மூளை சுறுசுறுப்பாக இருந்தது. ஆனால் புத்தகம் எழுதவில்லை. அடுத்து அவள் ஒரு பெரிய தினசரியில் வேலை பார்க்க தொடங்கினாள். பல்வேறு இதழ்களிலும் எழுத முயற்சித்தாள். இன்னும் புத்தகம் எழுதவில்லை. கடைசியாக தன்னிடமும் எழுத விஷயம் இருக்கிறதென்று நம்பி புத்தகம் எழுதத் தொடங்கினாள். அதை அவள் 2 பதிப்பகங்களுக்கு அனுப்ப அனுப்பிய வேகத்தில் அது நிராகரிக்கப்பட்டு விட்டது. வருத்தத்துடன் அதை தூக்கி போட்டுவிட்டாள். பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் அவளின் பழைய கனவு பிடிவாதம் கொள்ள ஆரம்பித்தது. அவளுக்கு ஒரு பதிப்பக முகவரின் தொடர்பு கிடைக்க இன்னொரு புத்தகத்தை எழுதினாள். முன்பு தூக்கி கடாசியதையும் தேடி எடுத்தாள். இரண்டுமே பிரசுரத்துக்கு வாங்கி கொள்ளப்பட்டன. ஆனால் நாளிதழ்களை போலில்லாமல் புத்தக வெளியீட்டு உலகம் மெதுவாக நகர்ந்தது. அவள் மேலும் 2 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதாயிற்று. கடைசியாக ஒரு நாள் எழுத்தாளருக்கான இலவச பிரதிகள் அவள் வீட்டு வாசலுக்கு பார்சலில் வர அதை அவசரமாக கிழித்து பார்த்தாள். புத்தகங்களை பார்த்ததும் ஆனந்தம் தாங்காமல் அழ ஆரம்பித்தாள். தனது கனவு கைகளில் நனவாக வர அவள் எத்தனை ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதாகிவிட்டது. அடுத்து அவளுக்கு நூலக பெண்மணியின் அழைப்பும் தனது வாக்குறுதியும் ஞாபகத்துக்கு வந்தது. அந்த குறிப்பிட்ட நூலக பெண்மணி நீண்ட நாட்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். சிறிய நூலக கட்டடமும் இடிக்கப்பட்டு பெரிதாக மறுபிறவி எடுத்திருந்தது. நூலகத்துக்கு அவள் ஃபோன் செய்து தலைமை நூலகரின் பெயரை அறிந்தாள். அடுத்து அவருக்கு ஒரு கடிதம் எழுதினாள். அதில் பழைய நூலகரின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து தான் நூல்கள் எழுதியிருப்பதை குறிப்பிட்டாள். தான் படித்த உயர்நிலை பள்ளியின் 30வது பழைய மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக அவர் நகரத்துக்கு செல்கிறாள். அப்பொழுது அவள் தனது 2 புத்தகங்களை நூலகத்துக்கு கொண்டு வரலாமா என்று கடிதத்தில் கேட்டு எழுதியிருந்தாள். ஒரு 10 வயது சிறுமிக்கு அது பெரிய விஷயம். அது எப்பொழுதும் குழந்தைகளை ஊக்குவிக்கும், எல்லா நூலகர்களையும் கௌரவிப்பதாகவே அமைந்தது. நூலகர் அவளை ஃபோனில் அழைத்து சொன்னார், நீங்க வரலாம். எனவே அவள் கிளம்பிவிட்டாள். 2 நூல்களின் தலா ஒரு பிரதிகளுடன். புதிய நூலக கட்டடம் அவள் படித்த பள்ளிக்கு நேரெதிரே வலதுபுறமாக அமைந்திருந்தது. அதுவும் அவள் அல்ஜிப்ராவுடன் போராடி கொண்டிருந்த அறைக்கு மிக சரியாக நேராக. நிச்சயமாக எழுத்தாளர்கள் கவலைப்படாத மற்றொரு விஷயத்துக்காகவும் அவள் வருந்தினாள். அவளின் பழைய வீடு இருந்த இடத்தை ஒட்டியும் நூலகம் அமைந்திருந்தது. ஒரு நகர மையம் ஒன்றுக்காகவும் அந்த பெரிய நூலகத்துக்காகவும் அப்பகுதி கட்டிடங்களை இடித்து தள்ளிவிட்டார்கள். புதிய நூலகர் பெண்மணி அவளை சந்தோஷமாக வரவேற்றாள்.
அவர் தன்னுடன் இருந்த உள்ளூர் செய்தித்தாளின் புகைப்படக்காரரை அவளுக்கு அறிமுகம் செய்தார். ஒரு காலத்தில் அவள் எழுதுவதற்கு கெஞ்சி கேட்டு வாய்ப்பு பெற்ற பத்திரிகை நிறுவனத்திலிருந்து வெளியாகும் நாளிதழ் அது. பின்னர் அவள் தனது புத்தகங்களை நூலகர் பெண்மணியிடம் கொடுக்க அவர் அதை ஒரு விளக்க குறிப்புடன் கவுண்டர் மீது வைத்தார். அவளின் கன்னங்களில் கண்ணீர் உருண்டது. நூலகர் பெண்மணியை அன்போடு அணைத்து விடைபெற்ற அவள் வெளியே வந்து ஒரு புகைப்படத்துக்கு போஸ் கொடுத்தாள். அது கனவுகள் ஒரு நாள் நனவாகும், வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்பதை நிரூபித்தது. அதற்கு 38 ஆண்டுகள் ஆனாலும் கூட. நூலகத்தில் வாசகர்கள் படிக்கும் பகுதிக்கு அடுத்து 10 வயது சிறுமியின் படமும் அவளின் இன்றைய படமும் இடம்பெற்றிருந்தன. நூலகத்தின் சார்பில் தீட்டப்பட்டிருந்த வாசகத்துடன் திரும்ப வரவேற்கிறோம் ஜான் மிட்சல். இது ஒரு அருமையான பதிவு. படித்ததில் மனதை தொட்ட ஒரு சிறு பதிவு. அதாவது உங்களுடைய சோர்ந்து போன உள்ளத்திற்கு ஒரு கோப்பை சூப்பை போன்றது. பலரின் அனுபவ பதிவுகள் இந்த உள்ளத்திற்கு ஒரு கோப்பை சூப்பில் நிறைந்து கிடைக்கின்றன. வாழ்க்கையின் அனுபவங்களை நாம் வாசிக்கும் போதும் சரி, அதை நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தும் போதும் சரி, ஒருவரின் அனுபவம் இன்னொருவரின் வாழ்க்கைக்கு துணையாகுவது உண்மை. எப்பொழுதுமே சோர்ந்து போன உள்ளத்திற்கு ஒரு கோப்பை சூப்பல்ல, ஒரு கப் தேநீரும் அவசியம்தான். அதிகம் படியுங்கள். படித்ததை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்ததை விட பிரகாசமாகவும் உயர்வாகவும் ஒரு பெரிய லட்சியத்தை நோக்கி பயணிக்கும். நான் இங்கே உங்களுக்காக இருக்கிறேன். நீங்கள் தனிமையாக இருக்கும்போதோ ஒதுக்கப்பட்டதாக நினைக்கும் போதோ எனது தோழமையை தேடுங்கள். நீங்கள் சந்தேகங்களால் நிரப்பப்படும் போதும் தன்னம்பிக்கை குன்றி இருக்கும் போதும் எனது வெளிச்சத்தை நாடுங்கள். குழப்பங்களும் குளறுபடிகளும் உங்கள் வாழ்வில் உச்சமடையும் போது நான் அளிக்கும் ஞானத்தை கவனியுங்கள். உங்களுக்கு ஆரோக்கியம் அளிக்க, உங்கள் தாத்தா பாட்டி கொடுத்தது போல உங்கள் ஆத்மாவுக்கு உயிரளிக்க நான் இருக்கிறேன். குடும்பம், அன்பை பற்றிய என்னுடைய ஆழ்ந்த அறிவு உங்களின் தனிமையின் இருண்ட குகையிலிருந்து வெளிவர உதவும். தைரியம், மனோபலம் அளிக்கும் என்பது உண்மை. அதை இந்த போன்ற சிறு கதைகள் உறுதிப்படுத்தும். இது போன்ற அற்புதமான கதைகளை உள்ளத்திற்கு ஒரு கோப்பை தேநீர் பகுதியில் தொடர்ந்து வாசிக்கலாம், பார்க்கலாம், ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.